சாலையில் மோட்டார் வாகன விபத்து அன்றாட நிகழ்ச்சியாகிவிட்டது. இந்த விபத்துகளில் பாதிக்கப்படும் நபர்களுக்கு தேவையான சட்ட உதவிகள் தேவையான அளவிற்கு கிடைத்துவிடுகின்றன. ஆனால் ரயில் விபத்துகளால் பாதிக்கப்பட்டவர்களுக்கான இழப்பீடு, அதனைப் பெறும் முறை குறித்து பெரும்பாலானவர்களுக்கு தெரியவில்லை. இரண்டு ரயில்கள் மோதிக்கொள்வதோ அல்லது ஒரு ரயில் தடம்புரள்வதோ ரயில் விபத்து ஆகும். இந்த விபத்துகளில் பாதிக்கப்படுவோருக்கு நிவாரணம் வழங்கப்படுகிறது. அதேபோல ஓடும் ரயிலில் இருந்து தவறி விழுந்து உயிர் இழப்போருக்கும் உடல் பாகங்களை இழப்போருக்கும் கூட நிவாரணம் வழங்கப்படுகிறது. ஆனால் இந்த செயல் தற்கொலை முயற்சியாகவோ வேறு காரணங்களுக்காக தானாகவே மேற்கொள்வதாகவோ இருக்கக்கூடாது. இவ்வாறு தவறி விழுவோர் குடிபோதையில் விழுந்திருக்கக்கூடாது. மேலும் சட்டவிரோதமான குற்றச் செயலில் ஈடுபடும் போது தவறி விழுந்தாலும் இழப்பீடு கோர முடியாது. இதேபோல ரயில் பயணத்தின் போது நடக்கும் பயங்கரவாத செயல்கள், திருட்டு, கொள்ளை போன்ற சம்பவங்களால் பாதிக்கப்படுவோரும் இழப்பீடு பெறலாம். இதற்காக மாநில அளவில் ரயில் பயணிகள் உரிமை தீர்ப்பாயம் இயங்கி வருகிறது. தமிழ்நாட்டிற்கான ரயில் பயணிகள் உரிமை தீர்ப்பாயம் சென்னையில் இயங்கி வருகிறது. விபத்து நடந்த ஓராண்டு காலத்திற்குள் இழப்பீடு கோரும் மனுவை பதிவு செய்யலாம். உயிர் இழப்புக்கு அதிகபட்சமாக 4 லட்சம் ரூபாய் வழங்கப்படும். அதேபோல உடல் உறுப்பு இழப்புக்கும் அதிகபட்சமாக 4 லட்சம் ரூபாய் வழங்கப்படும். பொருள் இழப்புக்கும் இழப்பின் தன்மைக்கு ஏற்ப இழப்பீடு வழங்கப்படுகிறது. ரயில் பாதையில் அத்துமீறி பிரவேசித்து கவனக்குறைவாக நடந்து கொண்டு ஏற்படும் இழப்புகளுக்கு ரயில்வே நிர்வாகம் பொறுப்பேற்காது. பயணச்சீட்டு பெற்று முறைப்படி பயணம் செய்யும் பயணிகளே இந்த நிவாரணங்களை பெற தகுதி உடையவர்கள். அதேபோல முறைப்படி ரயில் பெட்டியின் உட்புறத்தில் பயணம் செய்பவர்கள்தான் சட்டரீதியான பயணிகளாக கருதப்படுவார்கள். ரயில் பெட்டியின் கூரை மேல் அமர்ந்து செல்பவர்களுக்கு இந்த நிவாரணங்கள் கிடைக்காது. மேலும் கூரை அமர்ந்து செல்பவர்களுக்கு 3 மாத சிறை தண்டனையும் 500 ரூபாய் அபராதமும் கிடைக்க வாய்ப்பிருக்கிறது. ரயில்வே நிர்வாகம் அளிக்கும் இந்த நிவாரணங்களை முறைகேடாக பெற முயற்சி செய்பவர்களுக்கு 3 ஆண்டு சிறை தண்டனையும் அபராதமும் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. நன்றி, வணக்கம்.